Salvador Daliங்கிற ஒருத்தர் அவருடைய எல்லா பெயிண்டிங்லயுமே இந்த சர்ரியலிசத்தை வந்துட்டு வெளிக்கொண்டு வந்திருப்பாரு. அதுல முக்கியமா 1932ல வந்த The Persistence of Memoryங்கிற ஒரு பெயிண்டிங். அதுல எப்படின்னா ஒரு கிளாக் வந்துட்டு உருகி போய் வளைஞ்ச மாதிரி இருக்கும். இதுல லைஃப் பத்தின டீபஸ்ட் தாட்ஸ் வந்துட்டு அதுல உள்ளடங்கி இருக்கும். டைம் எவ்வளவு ப்ரிஷியஸ், அதை நம்ம எவ்வளவு வேஸ்ட் பண்றோம், எவ்வளவு சேவ் பண்றோம், அதே மாதிரி இந்த ஹியூமன்ஸோட மெமரிஸ் அது எப்படி அழியாம இருந்துட்டு இருக்கும், இந்த மாதிரியான பல விஷயங்களை அதுல உள்ளடக்கி அந்த ஒரு பெயிண்டிங் அமைஞ்சிருக்கும். சோ இதை வந்துட்டு சர்ரியலிஸ்டிக் ஆர்ட்ல வந்துட்டு ஒரு முக்கியமான எக்ஸாம்பிளா நம்ம சொல்லலாம். இந்த சர்ரியலிசம் ரியாலிட்டியில இருந்து தள்ளி இருந்தாலுமே ரியாலிட்டியை சொல்றதுல ஒரு முக்கியமான பங்கு இருந்துட்டு இருந்திருக்கு. இதோட ஸ்பெஷாலிட்டியே ரியாலிட்டியை இன்டைரக்டா சொல்றதுதான். ஒருத்தவங்களோட இன்னர் எமோஷன்ஸ் அது எதுவா வேணாலும் இருக்கட்டும், ஒரு ஆசைகளா இருக்கட்டும், இல்ல கனவா இருக்கட்டும், இல்ல பெயினா இருக்கட்டும், அது எல்லாத்தையுமே வந்து எமோஷன்ஸ் மூலியமாவும் இல்ல ஒரு சில சிமிலர் ஆப்ஜெக்ட்ஸை வந்துட்டு மெட்டஃபரா யூஸ் பண்ணி ரிவீல் பண்றது மூலியமாவும் இந்த சர்ரியலிசத்தை வந்துட்டு நம்ம வெளிக்கொண்டு வர முடியும். இந்த சர்ரியலிசம் உருவாகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமா வந்துட்டு இந்த ட்ரீம்க்கும் ரியாலிட்டிக்கும் இருக்கிற அந்த ஒரு கான்ட்ராஸ்டான டிஃபரன்ஸ் தான். இதை ரிசால்வ் பண்றதுக்காக தான் ஒரு கோடு மாதிரி, அதாவது இந்த ட்ரீம்க்கும் ரியாலிட்டிக்கும் நடுவுல இருக்கிற ஒரு கோடு மாதிரி இந்த ஒரு சர்ரியலிசம் செயல்பட்டுச்சு. இந்த சர்ரியலிசத்துக்கு மூவி எக்ஸாம்பிள்ஸ்னு பார்த்தோம்னா 1973ல வந்த The Holy Mountainங்கிற படத்தை சொல்லலாம். இந்த ஒரு படம் ரொம்பவே கன்ஃபியூசிங்கா இருக்கும். மிஸ்டிசிசம், ஆஸ்ட்ரானமி, அப்புறம் ரிலீஜன், இது எல்லாத்துக்கூடவுமே டீப் ரூட்டடா கனெக்டடா இருக்கும். 2007ல வந்த Big Man Japanங்கிற படத்தை கூட சொல்லலாம். இந்த படம் வந்துட்டு டோக்கியோல இருக்கிற மசு தைசாத்தோங்கிற ஒருத்தர் பத்தின ஒரு கதையா வந்துட்டு அமைஞ்சிருக்கும். அவரு வந்துட்டு நாளாக நாளாக 100 அடி கிட்ட வளர்ந்து கிட்டத்தட்ட ஒரு ஜெயண்ட் மான்ஸ்டர் மாதிரி ஆகிடுவாரு. உள்ள வர இன்வேடர்ஸை எதிர்த்து நிக்கிற மாதிரி கதை அமைஞ்சிருக்கும்.